சாதி ஆதிக்கத்தோடு நடந்துக்கிற எல்லாரையும் கண்டிக்கணும் தான், எவனுமே நாம் ஆதரிக்க முடியாது அதை. ஆனால் இந்த காலையிலேருந்து பார்க்குற இந்த இந்த ராஜாவை கண்டிக்கிற ச ராஜாவினோட சாதி திமிரு அகங்காரம்னு பேசுகிற எல்லா மயிராண்டிங்க பதிவும் பார்க்குறேன். ஒருத்தன் கூட வேங்க வயலுக்கு வாய் திறக்கல, கவின் கொலைக்கு வாய் திறக்கல. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நெல்லையில் சிவமதினு ஒரு பொண்ணை மாமங்காரனே கழுத்து நெரிச்சு கொன்னான், அதை பற்றி வாய் திறக்கல. அன்னாடம் அவ்வளோ சாதி ஆணவ கொலைகள் நடக்குது, அதை பற்றிலாம் பேசவே மாட்டானுங்க திமுகவுக்கு பயந்துக்குன்னு. ஆ என்னடா திடீர்னு உங்களுக்கு சாதி மேலே இவ்வளோ அக்கறை வந்துச்சு, சாதி ஒழிப்பு மேலே ராஜாவை கண்டிக்கிறீங்க? டேய், நீங்கள் எல்லாருமே ராஜா தான்டா, பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா தான்டா நீங்கள் எல்லாருமே. எல்லாருமே திமுக பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருக்கிற பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா தான்டா நீங்கள். ஏண்டா எங்கள் குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்து நாங்கள் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் இந்த தண்ணியில் வந்து ஏதோ கலந்து இருக்குதுன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஏரி பார்த்து அதை மொத்தமாக அந்த கழிவை சேகரித்த எங்களையே குற்றவாளியாக மாற்றி எங்களே எங்கள் மேலேயே பழிய போட்டு இவ்வளோ பெரிய அநீதியை இழைச்சிட்டு நீங்கள் என்னடா நாடகம் போடுறீங்க? காலையிலேருந்து ஒருத்தன் சமைக்க சொன்னைக்க சமைக்க போனாங்களா, அவங்க ஜாதியை கேட்டானா, எந்த ஊருக்குன்னு கேட்டானா. டேய் அவ்வளோ நல்லவங்களாடா நீங்கள். ஏன்டா இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இல்லடா இது. நாங்கள் அன்னாடம் அவ்வளோ சாதிய வன்கொடுமைகளை இங்கே இருக்கிற இடைநிலை சாதியினரை அனுபவிச்சுன்னு இருக்கிறோம். அதில் இங்கே இருக்கிற சில தலித்துகளும் அதை வந்து ஷேர் பண்ணுங்கிறான். டேய் அவன் பேசுகிற சாதி ஒழிப்பு வேற, நீ பேசுகிற சாதி ஒழிப்பு வேறடா, முதல்ல புரிஞ்சுங்கடா அதை. அவன் திமுக பின்னாடி இருந்துங்கன்னு நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப சேஃப்டியாக பேசுகிறான்டா சாதி ஒழிப்பு. நமக்கு தான்டா எவனுமே இல்லை, நம்ம சேரியில சேர்ந்தவங்க நம்ம கூட இல்லைடா, வாயை திறக்க மாட்டான்டா சாதி ஆணவ பற்றியோ இல்லை வேங்க வயல் பற்றியோ. ஒரு எம் ஒரு எம்பி வேங்க வயல்னு ஒரு வார்த்தையை இன்னும் உச்சரிக்கல, மூணு வருஷம் ஆயிடுச்சு வேங்க வயலில். ஏன்டா இவ்வளோ அநியாயமும் பண்ணின்னு இருக்கிறீங்க, என்னடா நீங்கள் திடீர்னு சாதி ஒழிப்பை பேசுறீங்க, பட்டிமன்ற பேச்ச ராஜாவை கண்டிக்கிறீங்க, நம்பவே முடியலடா, புல்ல அரிக்குதுடா அப்படியே உங்களை பார்த்து. எனக்கு தமிழ்நாடு தானா இது, என்னடா திடீர்னு இப்படி சாதி ஒழிப்பு போராளி ஆயிட்டீங்களேன்னு. ஏன்டா ரெண்டு இந்தியாவாக தான்டா இருக்குது, இந்த ஊர் தெருவும் காலனியாகவும் தான்டா இருக்குது. அதில் நீங்கள் என்ன இந்தியான்னு கேட்கறதுல அவன் தெரியாமல் கேட்குறான். நிஜமா அது தானடா, நீங்கள் சேரியில் அதானே கேட்குறீங்க, ஆ எந்த ஊருன்னு கேட்குறீங்க, அதில் எங்கன்னு கேட்குறீங்க. இதுதான்டா இது ரெண்டு ரெண்டு இந்தியா. காலங்காலமாக சாதி இப்படி தான்டா இருக்குது. ஆனால் நீங்கள் அநியாயத்துக்கு சாதி ஒழிப்பு பேசுறீங்களா, நம்பவே முடியலடா. எப்பா திடீர்னு சாதி ஒழிப்பு புரட்சியாளராக போராளியாக மாறிட்டீங்க. இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த சாதி ஒழிப்பு பேசுறதுக்கு எதனா தகுதி இருக்காடா? வேங்க வயல்ன்ற ஒரு சம்பவம், திண்ணியத்தில் வாயில மலத்தை திணிச்சிங்க, மலத்தை கரைச்சி குடிக்க வச்சிங்க. இதெல்லாம் வேற எங்கன்னா வட இந்தியாவில் நடந்தால் கூட பரவாயில்லடா, தமிழ்நாட்டில் நடந்துச்சுடா அதெல்லாம். வேங்க வயல் மூணு வருஷம் அன்னாட சாதிய படுகொலை சந்திச்சுட்டு இருக்கிறோம். நீங்க என்னடான்னா அமெரிக்காவில் தமிழ் சங்கத்தில் சாப்பாடு செய்ய போனாங்களாம், அங்கே எந்த ஊருன்னு கேட்டாராம், என்ன இது இது இவ்வளோ தாண்டா நடந்துச்சு, இதுக்காடா இப்படி குதிக்கிறீங்க நீங்கள்? உங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணுன்னா உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தா ரத்தமாடா. ஏன்டா பட்டியலின மக்கள் அன்னாடம் ஆயிரத்தி எட்டு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறோம் உங்களோட இந்த சாதிய வன்கொடுமைகளையும் சாதிய தீண்டாமையும். அப்போல்லாம் நீங்கள் எவனும் வாய் திறக்க மாட்டேன்றீங்க, ரொம்ப சேஃப்டியாக போய் திமுக பின்னாடி ஒளிஞ்சுக்கிறீங்க. இப்போ என்னடா திடீர்னு இப்படி சாதி ஒழிப்ப அப்படியே தொண்டை கீழே கத்துறீங்க காலில் இருந்து. டேய், உங்களெல்லாம் பார்த்துக்குன்னு தாண்டாகிறோம். நீங்கள் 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 பேசுகிற சாதி ஒழிப்பும் நீங்கள் பேசுகிற அப்பா என்ன பேச்சு பேசுறீங்கடா காலில இருந்து. காலையில இருந்து இந்த பட்டிமன்ற பேசுற ராஜாவை கண்டிக்கிற வாயே திறக்கல. மூணு வருஷம் ஆச்சு வேங்கைவயலை பத்தி வாயே திறக்கல. சாதியான படுகொலை பத்தி ஒருத்தன் கூட மூச்சு விடல. ஏன்னா ஸ்டாலின் கோச்சுக்குவாரு, ஏன்னா திமுக அது நம்ம கட்சி. என்ன அநியாயம் பண்ணாலும் பட்டியலின மக்கள் வாயில பீய திணிச்சாலும் சிறுநீரை குடிக்க வச்சாலும் வாயே திறக்க மாட்டான், சைலண்டா இருந்தான். திராவிட மாடல் சமூக நீதின் சைலண்டா இருந்தான். இப்போ என்னடான்னா காலையில இருந்து ராஜாவை பிடிச்சி தொங்கி நிற்கிறான்டா. டேய், என்ன நடிக்கிறீங்கடா, மகா நடிகண்டா நீங்க. வா ஆகட்டம்டா, எலெக்ஷன் வரட்டம்டா அருணா.